ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja சமையல். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நான்வெஜ்ஜை வெஜ்ஜு ஸ்டைலில் சமைச்சு நம்ம அன்றைக்கி செம்ம டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட போகிறோம். அப்படி என்னன்னு பார்க்குறீங்களா? இதை பார்த்தா உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுது? அப்படியே ஒரு மட்டன் கிரேவி மாதிரி இருக்கா? இது பிரியாணி மாதிரி இருக்கா? இது ஓகே, இது வெஜிடபிள் பிரியாணி பார்த்தாலே தெரியுது. இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? கறி கிரேவி மாதிரி இருக்கா? இல்லைங்க, இது பாலக்காய் பலாக்காய் பலாக்காயை வந்து நம்ம கறி கிரேவி ஸ்டைலில் செம்ம டேஸ்ட்டாக அன்றைக்கி நான் பண்ணேன். பாருங்கள், அசல் கறி மாதிரியே இருக்கும். அதுவும் வெஜிடபிள் பிரியாணிக்கு அட்டகாசமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பலாக்காயை வந்து நான் க்ளீன் பண்ணுறதை நான் எடுக்கலை வீடியோ. ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி கலர் மாறிடும். நம்ம நறுக்கிட்டு இருக்கையிலேயே வாழைப்பூ மாதிரி தான் அதுவும் கலர் மாறிடும். இதில் நம்ம வந்து குக்கரில் ஒரு டம்ளர் தண்ணியை ஊ ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு விசில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். அந்த துவர்ப்பு அதெல்லாம் நமக்கு வந்து போயிடும். ரொம்ப வேணாம், ஒரு விசில் வச்சு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லா காய்கறியும் சாப்பிடணும். அதில் வந்து இந்த காய்கறி மெயினாக சாப்பிடுங்க. மாதத்தில் ஒரு தடவையாவது நம்ம வாங்கி சாப்பிடலாம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆறின பிறகு இதை ஓப்பன் பண்ணி அந்த தண்ணியை நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அதில் துவர்ப்பாக இருக்கும். அதனால் அதை வடிகட்டிடலாம். அது ஓரமாக வச்சுட்டு மறுபடியும் குக்கர் அடுப்பில் வச்சு நம்ம கறி சமைக்கிற மாதிரியே தான், கறிக்கு கிரேவி, சிக்கன் கிரேவி பண்ணுற மாதிரி வெங்காயம், தக்காளி, ஒரு வெங்காயம் ரெண்டு தக்காளி போட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம்.
நம்ம எப்போதும் சேர்க்குற மசாலா தான். இஞ்சி பூண்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எப்போதும் சேர்க்குற மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சீரகம் சோம்புத்தூள். இதில் என்னென்னா சிக்கன் வந்து இதை நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம சேர்க்க போகிறது, யாரும் சேர்க்க மாட்டாங்க, நான் வந்து சேர்ப்பேன். சிக்கன் நம்ம வந்து ஒரு நூறு இல்லை நூற்றம்பது, நம்ம ஏற்கனவே சிக்கன் வாங்கியிருந்தோன்னா அதில் ஒரு நாலஞ்சு பீஸை எடுத்து வச்சுருந்தேன் நான். அந்த மாதிரி வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு பீஸை சும்மா வாசத்துக்கு. அப்போ அப்போ தான் கறி சமைச்ச மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்கும் சாப்பிட்றப்போ. எப்படியா இருந்தாலும் நமக்கு வந்து அந்த ஃபீல் கொண்டுட்டு வரணும்ல. அதனால் ஒரு நூறு சிக்கன் இல்லை மட்டன் ரொம்ப போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் மட்டன் இன்றைக்கி சேர்க்கலை, எப்போதும் மட்டன் தான் ஒரு நூறு மட்டன் சேர்க்குவேன். பார்த்திங்களா, நல்லா வெந்துருச்சு, முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு, ஒரு விசில் தான். இப்போ இந்த சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு பீசஸ். நீங்கள் வந்து மட்டனே சேருங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினா தான் எந்த குழம்பாக இருந்தாலும் கிரேவியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ண வேணாம், அது ஒரு மாதிரியாக துவர்த்து கிடக்கும். இதில் வந்து ஒரு கப்பு தேங்காவை நான் அரைச்சி வச்சுருக்கேன், வெறும் தேங்காய் மட்டும் கொஞ்சமாக. மஞ்சத்தூள், ஆல்ரெடி நம்ம மஞ்சள் போட்டு வேக வச்சதுனால மஞ்சத்தூள் வந்து கம்மியாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை வேணாம், சேர்க்க கூட வேணாம், லைட்டாக சேர்த்தா போதும். இந்த தண்ணியை வேணாம், இந்த தண்ணியை நம்ம லைட்டாக சேர்த்துக்க வேண்டியதுதான். ரொம்ப தண்ணி வேணாம், ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்ச கறி பலாக்காயினால் நம்ம வந்து தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ பாருங்கள், அதுவே தண்ணி விடும்.
அப்படியே சுருட்ட வேண்டியது தான். அதாவது நம்ம அந்த தண்ணி வத்துற வரைக்கும், நம்ம வந்து அந்த கிரேவி வர்ற வரைக்கும் நம்ம அடுப்பில் வச்சுருக்க வேண்டியதான். அப்போ தான் கிரேவி ஆகும், இல்லைன்னா தண்ணியாக நிற்கும். அவ்வளோதான் பாருங்கள். இதை அந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வந்து காய்கறி சோறு ஆக்கலாம். இதை நான் வெஜிடபிள் பிரியாணின்னு சொல்ல மாட்டேன், காய்கறி சோறு தான். ஏன்னா நிறைய காய்கறி தான் நான் சேர்த்துருக்கேன். காய்கறி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம பிரியாணிக்கு என்னென்ன நம்ம சேர்க்கோமோ அதை அந்த பட்டை, ஏலம், ஏலக்காய், கிராம்பு எல்லாம் சேர்த்து ஒரு மல்லித்தழை, புதினா. இதில் என்னென்ன காய்னா நூறு கேரட்டு, நூறு பீன்ஸு, ஒரு குடமிளகா, ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி எல்லாமே நான் நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். பச்சை மிளகா ஒன்று உங்கள் காரத்துக்கு தே ஏன்னா குடமிளகா காரமாக இருக்காது, அதனால் பச்சை மிளகா ஒன்று சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு, தேங்காய் ஒரு தேங்காய் பால் நம்ம அரைச்சி வச்சுக்கிறேன். ஒரு தேங்காவை பெரிய காயாக இருந்தால் நீங்கள் வந்து பாதி மூடி போதும், சின்ன தேங்காவாக இருந்தால் ஃபுல் தேங்காவை நீங்கள் சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக இந்த சாதத்துக்கு தேங்காய் பால் தான் நான் சேர்த்துக்குவேன். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வெயில் காலத்துக்கு நம்ம தேங்காய் பால் நிறைய சேர்த்துக்கணும். இப்போ நம்ம எல்லா காய்கறியும் வதக்கிக்கலாம். எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் பார்க்குறதுக்கு நிறைய காய்கறி மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு பாருங்களேன், ஒரு ஒரு ஆளுக்கு நூறுனா ஐம்பது கிராமுக்கும் கம்மியாக தான் நமக்கு சேரும். அதனால் நீங்கள் ஆளுக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்குங்க. பச்சை பட்டாணி பச்சை பட்டாணியை ஊற வச்சுருந்தது, முளைக்கட்டி வச்சுருந்ததை ஒரு கொஞ்சம் ஒரு பிடிச்ச பொடி. அரிசியை வந்து நான் அலசி கொஞ்ச நேரம் ஊற வச்சு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். புதினா மல்லித்தழை ஒரு பிடிச்ச பொடி.
அரிசி வந்து பிரியாணி அரிசி, பாசுமதி ரைஸு, சீரக சம்பா அரிசியில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம பிரியாணி அரிசியில் செஞ்சால் தான் பிரியாணி மாதிரியே இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் பாலில் தண்ணி பாலை நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். ஒன்றுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. இப்போ நான் வந்து ரெண்டரை டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதனால் நம்ம வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி நான் எடுத்து ஊற்றணும். இப்போ நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது தலைப்பால், ஃபஸ்ட்டு பால் நான் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து இப்போ சேர்க்கக்கூடாது. இந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கு பிறகு நம்ம நான் சேர்க்குறேன் பாருங்கள். இப்போ நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகட்டும் அந்த அரிசியை கூட சேர்ந்து. இப்போ நம்ம அரிசி கொதித்ததுக்கு பிறகு நம்ம அரிசியை போடலாம். ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சா போதும். தண்ணியிலே ஊற வைக்கணும்லாம் இல்லை, கொஞ்சம் த அலசிட்டு வடி வடிச்சிட்டு வச்சா கூட போதும். சீரக சம்பா அரிசி தானே, ரொம்ப ஊறணும்னு அவசியம் இல்லை. வெஜிடபிள் பிரியாணிக்கு தேங்காய் பால் நிறைய பேர் சேர்க்க மாட்டாங்க. தயிர் அது பிரியாணி மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் தேங்காய் பால் ஊற்றி நீங்கள் செஞ்சு பாட்டு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், ஒரு இனிமை, ஒரு ஒரு இனிமையான டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட் பால் ஆட் பண்ண வேண்டியதான். ஏன்னா ஆரம்பத்திலே நம்ம ஃபஸ்ட் பால் ஆட் பண்ணோன்னா அந்த பால் வந்து திரிஞ்சிரும். அதனால் நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணனா தான் அது தெரியாது. இது ஒரு டிப்ஸு தெரிஞ்சுக்குங்க. தேங்காய் பாலை வந்து ஃபஸ்ட்டு பாலாக நீங்கள் குழம்புக்கும் சரி எதுக்காக இருந்தாலும் நம்ம வந்து லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணணும். இப்போ நமக்கு வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி சிம்மில் வச்சிடணும். ஏன்னா வெந்துருச்சு, முக்கால் திட்டத்துக்கு வெந்திருக்கும் சோறு. அதனால் நம்ம வந்து சிம்மில் ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வச்சா போதும். அப்படியே சோறு பொழு பொழுன்னு பொழுப்பமாக அழகாக வந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், பார்த்தீங்களா? ஆ கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கிளறி ஹாட் பாக்ஸில் வச்சிட வேண்டியதான். ஒத்த ஒத்தையாக இருக்கும்.
மட்டன் பிரியாணிலாம் பின்னாடி நிற்கணுங்க. ஃபஸ்ட்டு இதாங்க, அப்படி டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நான்வெஜ் விரும்பி சாப்பிடாதவங்க இந்த மாதிரி பிரியாணி சாப்பிடாதவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா? இப்போ வாங்க சாப்பிடலாம். எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல? நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நல்லா இல்லைனாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பலாக்காய் கிரேவி வித்து வெஜிடபிள் சோறு. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you for வாட்சிங்.